அப்பாடா, வேலையெல்லாம் முடிஞ்சுச்சு ஒரு வழியா. இந்த கிழவி வேற என்ன பண்ணுறான்னு தெரியல. எப்போ பார்த்தாலும் வீட்டுக்குள்ளே டொக்கு டொக்கு டொக்குன்னு அந்த கல்லை போட்டு தட்டிக்கிட்டு. சே, சரி காப்பி பி வேணுமான்னு கேட்போம். இல்லாட்டி மையம் வந்தோன்னே பற்ற வச்சிருவா. உன் பொண்டாட்டி ஒரு காப்பி கூட போட்டு தரலாம். நான் நம்ம கேட்குறத கேட்போம். அத்தை அத்தை, எத்தனை வாட்டி இந்த கிழவியை கே கூப்பிடுறேன், காது கேட்காத மாதிரியே நடிக்கிறா பாரு. அத்தை அத்தை
ஆ.
அத்தை, காப்பி போட்டு வரட்டா அத்தை?
என்னதே பேசுற, சத்தமா பேசு.
இல்லத்த, காப்பி காப்பி காப்பி.
ஒண்ணும் சரியா கேட்கல, சத்தமா பேசு.
இது கூட சத்தமாக பேசுனா நான் போய் சேர வேண்டியதான் மேலே. கே கிழவிக்கு கொழுப்ப பாரு. இல்லத்த, காப்பி வேணுமான்னு கேட்டேன்.
சரியா ஒண்ணும் கேட்கல.
அப்படியா? இப்ப கேட்கும் பாரு உனக்காது. ஆ, நீ இன்னும் சாகலையான்னு கேட்டேன்.
என்னடி சொன்ன? சாகலையா காதுல விழுந்துச்சு.
அப்படியெல்லாம் சொல்லலத்த, காப்பி வேணுமான்னு கேட்டேன். உங்க காதுல அப்படி கேட்டிருக்கு, காப்பி காப்பி வேணுமான்னு கேட்டேன். விழுங்க.
ஓ, அப்படி சொன்னியா? காப்பி கொண்டு வா.
அப்பாடா, கிழவிக்கு நம்ம சொன்னது புரியாம போச்சு. இல்லாட்டி இன்னைக்கு வீடு ரெண்டாயிருக்கும். மையம் வந்தோன்னே போட்டு கொடுத்துருப்பா. நல்ல வேலை இப்போயாவது காது கேட்டுச்சே. சரி, நம்ம போய் காப்பியை போட்டு வந்து கொடுப்போம். இந்த கிழவி கூட டெய்லி நம்ம மாற அடிக்க வேண்டியதாக இருக்குது.
ஓ, என் காது கேட்காத நினைச்சியா? இருடி, ஒண்ணு வச்சுக்கிறேன்.